தினமொரு கோலத்துல இன்னைக்கு நம்ம என்ன கோலம் பார்க்க போறோம்னா, இது ஒரு அழகான சிக்கு கோலம். என்னன்னா 5 புள்ளி வச்சுக்கோங்க. இந்த 5 புள்ளி நேர் புள்ளி அப்படின்னா கிராஸ் நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். அது என்னன்னா 4 அந்த சைடுல ஒரு 4ஓட நிப்பாட்டிக்கணும். இந்த சைடு 1 விட்டுட்டு அப்புறம் 2, அதாவது 5 அப்புறம் 4 அப்புறம் 2. அதே இந்த சைடு அந்த சைடு 1 விட்டுட்டு இப்ப வந்து இங்கிட்டு 4 இங்கிட்டு 2. இதுதான் வந்து நான் கிராஸ் 2 புள்ளி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது. இந்த சைடு 2 இருக்கு பாத்தீங்களா, அந்த 2 கை காட்ட அந்த 2 கிட்டே இருந்து நம்ம வளைச்சு வி மாதிரி கொண்டு போய் சுத்தி நம்ம கொண்டு வரோம். அந்த கடைசி அந்த 1 இருக்கு பாத்தீங்களா, 5ல வச்சு அந்த 1 வரைக்கும் கொண்டு வரணும். ஸோ இதுதான் கீழே அதே மாதிரி அங்க ஸ்டார்டிங்ல இருந்து இந்த சைட்ல நம்ம கொண்டு போறோம். இந்த மாதிரி நம்ம அதை ஜாயின் பண்றோம். இப்ப அழகா எக்ஸாம் வளைஞ்சு வளைஞ்சு வந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அங்கிட்டு 2 இருக்கு பாத்தீங்களா, அந்த 2 நம்ம திருப்பி நீங்க வச்சாலும் சரி உங்களுக்கு வாக அந்த நடுவுல இருக்கிற அந்த நடுவுல இருக்க பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி நம்ம கொண்டு போகணும். இந்த மாதிரி கொண்டு போறப்ப உங்களுக்கு வந்து சஸ்டிக் ஷேப்ல வந்துரும். உங்களுக்கு இந்த சிக்ல வந்து சஸ்டிக்கு பதிலா கொண்டு வந்துட்டோம். இதுக்காக தான் அந்த சைட்ல விட்டோம். இப்ப அந்த மீதி இருக்கிற பேலன்ஸை வந்து நம்ம சுத்தி கொண்டு வர போறோம். கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு அழகான சிக்கு கோலம் ரெடி ஆயிடும். இதை வந்து ரொம்பவே பாக்குறதுக்கு இதா இருக்க மாதிரி இருக்கும். ரொம்பவே சுலபம். 2 தடவை போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்துடும். நீங்க அடிக்கடி இந்த கோலத்தை போடுவீங்க. திருப்பி இந்த கோலம் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து 5 நல்லா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 5 புள்ளி வைங்க. 5 புள்ளி வச்சோடனே அந்த பக்கத்துல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் 4, அதுக்கப்புறமா 2 2 விட்டுட்டு 2 வைக்கணும். அவ்வளவுதான். 1 விட்டுரும், அப்புறமா இங்கிட்ட வரும். அதே மாதிரி இங்க 4 வச்சுட்டு திருப்பி வந்து 2, இவ்வளவுதான். இந்த சைடு 2 விட்டோம். ஃபர்ஸ்ட் 1 விட்டோம், அப்புறம் 2 விட்டோம். இதை வந்து நம்ம சேர்த்து சுத்தி கொண்டு வர போறோம். மேலே இருந்து ஆரம்பிச்சு இது வந்து சஸ்டிக் ஷேப்ல கொண்டு வர போறோம். 5 இருக்கிற திருப்பி கொண்டு வந்து இங்க முடிக்கணும். திருப்பி கிராஸ் கொண்டு வந்து திருப்பி இந்த இடத்துல சுத்தி எந்த இடத்துல ஆரம்பிச்சோமோ அந்த இதுல வே மாதிரி கொண்டு போய் 1 விடணும். அவ்வளவுதான். அதே மாதிரி நம்மளுடைய அடுத்தது புறத்துல இருக்கிறதுல கொண்டு வந்து சஷ்டிக்கு கொண்டு போய் விடுறோம். இந்த மாதிரி சுத்தி கொண்டு வந்துட்டு மீதி இருக்கிற ஜாயிண்ட நம்ம சேர்க்க போறோம். இந்த சுத்தி வர்றப்ப ரொம்ப கரெக்டா பாக்குறதுக்கு அழகான சஷ்டி கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஸ்வஸ்டிக் எப்படி போடணும்னு நினைக்கிறீங்க, அன்னைக்கெல்லாம் வந்து இந்த கோலம் போடணும்னா உங்களுக்கு ஈஸியான சிக்கு கோலம் இது. ரொம்பவே 5 புள்ளியில அழகான சிக்கு கோலம். இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மீதி இருக்க ஜாயின்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இவ்வளவு அழகான கோலம் வந்துருச்சு. தினமும் ஒரு கோலத்துல இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.